ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு சென்ற இசைஞானி இளையராஜா கோயில் கருவறைக்குள் நுழைய முயன்ற போதும் ஜீயரால் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படும் விவகாரத்தில் இந்து சமய அறநிலைத்துறையும் இத்திருக்கோயில் மரபுப்படியும் பழக்க வழக்கப்படியும் அர்த்த மண்டபம் வரை திருக்கோயில் அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர இதர நபர்கள் அனுமதிக்கப்படும் வழக்கமில்லை என விளக்கம் அளித்திருந்தது. கருவறைக்குள் இளையராஜாவை அனுமதிக்கவில்லை என்றும் அவர் அவமதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மதுரை மண்டல அறநிலைத்துறை இணை கமிஷனர் செல்லதுரை விருதுநகர் கலெக்டருக்கு அறிக்கை அளித்துள்ளார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள் வழிபாடு செய்ய சென்ற இளையராஜாவை கருவறைக்கு முன்பிருந்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றி அவமதித்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயரின் செயல்பாடு ஒட்டுமொத்த தமிழர்களின் தன்மானத்தை தாழ்த்தும் கொடும் செயலாகும். இதனை இனமான தமிழர்கள் ஒருபோதும் ஏற்கவும் அனுமதிக்கவும் மாட்டார்கள். இளையராஜாவை வழிபட தடுக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக சொல்லப்படும் ஆண்டாள் தமிழின முன்னோர் அவர் பாடிய திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் தமிழிலேயேதான் இருக்கின்றன. அவரது வழிபாட்டு தலத்தில் தமிழில் ஓதுவதையும் தமிழர்கள் வழிபாடு செய்வதையும் தடுக்கும் உரிமை எவருக்கும் கிடையாது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒரிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயிலின் கருவறை அருகே அனுமதிக்கப்படாதது போல இசைஞானி ஐயா இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோயிலின் கருவறை அருகே இருந்த மண்டபத்துக்குள் அனுமதிக்கப்படாதது ஏற்கவே முடியாத கொடிய சனாதனமாகும். இளையராஜாவுக்கும் ஆண்டாள் கோயிலை கட்டிய தமிழின முன்னோர் மாமன்னர் கோனெரிமை கொண்டான் குலசேகர பாண்டியனுக்கும் தான் தொடர்பு உண்டே தவிர ஐயா இளையராஜாவை கருவறைக்குள் நுழையாதே என்று சொல்லும் ஜீயர்களுக்கும் ஆண்டாள் கோயிலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அறிவியல் வளர்ச்சியடைந்த இந்த நூற்றாண்டிலும் பிறப்பின் வழியே பேதம் கற்பிக்கிற வருணாசிரம கோட்பாடுகள் மனிதத்துக்கே எதிரான இழி சிந்தனையாகும். இதனை எதிர்த்தே தமிழின முன்னோர்கள் இந்நிலத்தில் சமர் செய்திருக்கிறார்கள். சமய புரட்சி செய்த எங்கள் முன்னோர்கள் வள்ளலாரும் வைகுந்தரும் சிவவாக்கியரும் ஆன்மீகத்தோடும் வர்ணாசிரம எதிர்ப்பையும் சேர்த்தே முன்வைத்திருக்கிறார்கள். சமயத்தோடு சமத்துவத்தையும் சேர்த்தே பேசியிருக்கிறார்கள். அத்தகைய நிலத்தில் நிகழ்ந்தேறும் இத்தகைய அநீதிகள் ஒட்டுமொத்த இனத்துக்குமேயான பேரவமானமாகும். சமத்துவம், சமூக நீதி, சமதர்மம் என்றெல்லாம் பேசி வரும் திமுகவின் ஆட்சியில் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களிலே சமத்துவமின்மையும் சனாதன கொடுமைகளும் நிகழ்ந்தேறுகிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வைக்கத்தில் பெரியார் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியதாக கூறி பெருமிதம் கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் தம்முடைய ஆட்சியில் இளையராஜா கருவறைக்கு அருகேயுள்ள மண்டபத்துக்குள்ளேயே நுழைய முடியாதது வெட்கக்கேடானதாகும். ஆண்டாள் குறித்து கட்டுரை எழுதியதற்காக முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்துக்கு எதிராக அடாவடித்தனம் செய்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயருக்கு ஆதரவாக நாணமின்றி நின்ற திமுக இன்றைக்கு யார் பக்கம் நிற்கப் போகிறது? இளையராஜாவின் பக்கமா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் பக்கமா?
ஜீயர்களுக்கு பாத பூஜை செய்து பரிகாரம் தேடும் திமுகவின் தலைவர் பெருமக்கள் இளையராஜாவுக்கு நேர்ந்த அவமரியாதைக்கு எதிராக அறசீற்றம் கொள்ளாது இருப்பார்கள் என்றால் அதை போல ஒரு இழிநிலை வேறுண்டா? ஆண்டாள் கோயில் தமிழர்கள் அனைவருக்கும் சொந்தமானதே அன்றி இளையராஜாவை வெளியேற சொல்பவர்களுக்கும் ஆண்டாள் கோயிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இசையாகவே வாழும் ஐயா இளையராஜா அவர்கள் கருவறைக்குள் நுழைவதை தடுப்பதை அந்த இறைவனே விரும்ப மாட்டார். எனவே தமிழ் மக்களின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்ற தமிழ் பெரும் கலை அடையாளம் இசை இறைவன் இளையராஜா அவர்களை கருவறைக்கு அருகே இருந்த மண்டபத்தில் இருந்து வெளியேற செய்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வெளிப்படையாக மன்னிப்பு கோர வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழர்களின் எண்ண ஓட்டமாகும். ஆகவே இளையராஜா அவர்களை அவமதித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் உள்ளிட்டோர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.